வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. மீனாவும் முத்துவும் மீனாவோட அம்மா வீட்டுக்கு வந்திருக்க சீதாவும் அங்கே வர்றாங்க. முத்துவும் மீனாவும் சீதா கிட்ட நடந்ததை சொல்லலான்னு ட்ரை பண்ண அவங்க அதை கேட்கறதுக்கே ரெடியாக இல்லை. நான் உங்ககிட்ட வேணும்னா பேசுகிறேன்க்கா, இனிமே அவர்கிட்ட எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாது, அவங்க உறவே எங்களுக்கு வேண்டான்னு சீதா சொல்லிடுறாங்க. அப்போ நானும் அவரும் வேற வேறையா? உன் வீட்டுக்காரர் என்ன சொன்னாலும் நீ நம்பிடுவியான்னு மீனா கேட்க, உன் வீட்டுக்காரர் சொல்கிறத நீ நம்புற இல்லை, அதே மாதிரி என் வீட்டுக்காரர் சொல்கிறத நான் நம்புறதுல என்ன இருக்கு அப்படின்னு சீதாவும் சத்தம் போடுறாங்க. இப்போ எதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்க? உட்காந்து பேசினா எல்லாம் சரியாயிடுங்கிறாரு சத்யா. இனிமே பேசுறதெல்லாம் இல்லடா, என் புருஷனோட தன்மானம் தான் எனக்கு பெருசா இருக்கும், அவரை மதிக்காத யாரோட உறவும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சீதா சொல்லிட, ஏய் என்னடி இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு அவங்க அம்மா அதிர்ச்சியோட கேட்குறாங்க. ஆமாம்மா, அதுதான் என் லைஃபுக்கு நல்லது, இவரோட உறவே எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சீதா சொல்ல, சீதா நீ புரிஞ்சுக்கிட்டது இவ்வளோதானாங்கிற மாதிரி முத்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. சீதா அப்படின்னு அவங்க அம்மா ஏக்கமா கூப்பிட்டுக்கிட்டு இருக்க, போதும்டி, நீ எதையும் கேட்குற நிலைமையில இல்லை, அந்த அளவுக்கு உன் புருஷன் உன் மனசை மாத்தி வச்சிருக்காரு, இப்ப என்ன எங்க உறவு உங்களுக்கு வேண்டாம் அதானே அப்படின்னு மீனா சொல்ல, நான் உன்ன சொல்லலைங்கிறாங்க சீதா. அவரை சொன்னாலும் என்ன சொன்னாலும் ஒண்ணுதான் அப்படின்னு மீனா சொல்ல, சரி நீ அப்படி எடுத்துக்கிட்டாலும் எனக்கு அதுல எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சீதா அவங்கள பாக்குறாங்க. எங்க உறவு இல்லைன்னா தான் உனக்கு சந்தோஷம், நீ அப்படியே இருந்துக்கோ அப்படின்னு மீனாவும் சொல்ல, அவங்க அம்மா ஐயோ என்னடி இப்படி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிறீங்க, அதுவும் உறவே வேணாங்கிற அளவுக்கெல்லாம் பேசிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி பதட்டமா பாக்குறாங்க. ஏய் என்னடி நீயும் நான் அவங்க அம்மா கேட்க, ஏமா அவ பேசுறதெல்லாம் நீயும் கேட்டுக்கிட்டு தானேம்மா இருக்க அப்படின்னு மீனா கேட்க, முத்து ரொம்பவே சங்கடத்தோட ரெண்டு பேரையும் மாத்தி மாத்தி பாக்குறாரு. மீனா வெறப்பா பார்த்துட்டு நிக்கிறாங்க. சீதா நீயாவது நான் சொல்றதை கேளு நான் உங்க அம்மா சொல்ல, வேணாமா, என் புருஷனை அவமானப்படுத்துற ஆளோட எனக்கு எந்த உறவும் வேணாம், இவர் இதுக்கு மேல இங்க வந்தாருன்னா நான் வரமாட்டேன் அப்படின்னு கோவமா சொல்லிட்டு சீதா அடுத்து யார் பேச்சையும் கேட்காம படக்குன்னு போயிடுறாங்க. ஏய் சீதா சீதா அப்படின்னு அவங்க அம்மா கூப்பிட்டு பாக்குறாங்க. சீதா செருப்பு போட்டுட்டு அங்கிருந்து கிளம்பிட, டேய் இவ என்னடா இப்படி பேசிட்டு போறா அப்படின்னு சத்யா கிட்ட சொல்றாங்க அவங்க அம்மா. அம்மா நாம சொல்றத அவ எங்கம்மா கேக்குறா? ஆல்ரெடி அக்கா கூட சண்டை போட்டு பேசாம இருந்தா எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு பார்த்தா திரும்பவும் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சத்யா சொல்லிட்டு இருக்க முத்து ரொம்ப வேதனையோட பாக்குறாரு. அவங்க அம்மாவுக்கு தான் ரொம்ப கஷ்டமா போயிடுது, அழுதுட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பொண்ணுங்களுக்கும் நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்குன்னு சந்தோஷப்பட்டா இப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே உறவு இல்லாம போயிடும் போல இருக்குடா அப்படின்னு அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்க சத்யா என்ன சொல்றதுன்னு பாக்குறாரு. அத்தை அத்தை அழாதீங்க அத்தை, சீதா மேல எதுவும் தப்பு இல்ல அத்தை, பாவம் எடுப்பார் கைப்பிள்ளை ஆயிட்டா, அந்த அளவுக்கு அருண் அவளை மாத்தி வச்சிருக்காரு, இதுதான் நடக்கும்னு எனக்கு அப்பவே தோணுச்சு அப்படின்னு முத்து ரொம்ப சங்கடத்தோட சொல்ல, மாப்பிள்ள அவ பேசுனதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் மாப்பிள்ள அப்படின்னு மீனாவோட அம்மா கையெடுத்து கும்பிடுறாங்க. அத்தை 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 அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, சீதா நம்ம வீட்டு பொண்ணு, அவளுக்கு என்னை பற்றி பேசுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. நீங்கள் இதெல்லாம் நினச்சி எதுவும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க. அவ கோவத்தில் இருக்கா, கொஞ்ச நாள் போச்சுன்னா எல்லாம் சரியாயிடும், அவளே புரிஞ்சுக்குவாத்த. இல்லைன்னா நாம புரிய வைப்போம். அவ சொன்ன மாதிரி இனிமே அவ வாழ்க்கையில நாங்க தலையிட மாட்டோம். அவ நல்லா இருந்தா எனக்கு அது போதும் அத்தை, நீங்க எதுவும் கவலைப்படாதீங்கன்னு சொல்ற முத்து அதுக்கு மேல அங்க நிக்கவே ரொம்ப சங்கடப்பட்டுக்கிட்டு வா மீனா போலான்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிக்கிறாரு. மாமா மாமா நீங்க ஏன் கிளம்புறீங்க அப்படின்னு சத்யா தடுத்து நிறுத்தி கேட்க, டேய் நான் சீதா மாதிரி கோவத்துல போகலடா, வேலை இருக்குடா அத்தை, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படிங்கிற முத்து, டேய் பாத்துக்கடா அப்படின்னு சத்யாவோட கையில ஒரு தட்டு தட்டிட்டு கிளம்புறாரு முத்து. சரிங்க மாமான்னு சத்யாவும் தலையாட்டுறாரு. அவங்க அம்மா அழுதுகிட்டே கொஞ்சம் போட்டோ கிட்ட வர, அம்மா அருண் இப்படி ஏதாவது பேசி சீதாவோட மனசை மாத்திடக்கூடாதுன்னு தான் நாங்கள் இங்கே வந்தோம். ஆனா அவர் ரொம்ப புத்திசாலியா இருக்காரு, அதுக்கு முன்னாடியே அவளை மாத்தி வச்சிருக்காரு. அவளும் படிச்ச முட்டாளா இருக்கா, வேற என்னத்த சொல்றது, நீ வருத்தப்படாதம்மா, எல்லாம் சரியாயிடும்னு அவங்க அம்மாவோட தோல்ல கையை வச்சு ஆறுதல் பண்ணிட்டு சரி வரேண்டான்னு சத்யாட்ட சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. மீனாவோட அம்மாவுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம ரொம்ப சங்கடத்தோட அவங்க வீட்டுக்காரர் போட்டோவை பார்த்துட்டு நிக்கிறாங்க. மனோஜ் அவரோட புது ஆஃபீஸ்ல இருக்க ரோஹிணி உட்கார்ந்துருக்காங்க. அவங்க பக்கத்துல இன்னொரு சேர்ல அவரோட பர்சனல் செக்ரட்டரி ஜீவா உட்கார்ந்துருக்காங்க. லாஸ்ட் டைம் டெலிவரி எடுத்த கஸ்டமர் கிட்ட எல்லாம் ஃபோன் பண்ணி பேசுனீங்களா அப்படின்னு மனோஜ் கேட்க, ஜீவா பேசுனீங்க சாருங்கிறாங்க. டாக்ஸ் பெய்டா அப்படின்னு அவர் கேட்டுட்டு இருக்கவே அவரோட மொபைல் ரிங் ஆகுது. எடுத்து ஹலோங்கிறாரு. நாங்க கிறிஷ் படிக்கிற ஸ்கூல்ல இருந்து பேசுறோம்னு மேனேஜர் சொல்றாரு. ஆ சொல்லுங்க சார்னு மனோஜ் கேட்க, கிறிஸ் எல்லா சப்ஜெக்ட்லையும் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்கான் அப்படின்னு அவரு சொல்ல, அப்படியா, அவனா வாங்கினான்னு கேட்குறாரு மனோஜ். ஆமாங்க சார், அதுக்காக தான் அவனுக்கு பெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் சர்டிஃபிகேட் கொடுக்க போறோம் அப்படின்னு மேனேஜர் சொல்ல, ஓஹோ அப்படின்னு மனோஜ் வேண்டா வெறுப்பா சொல்லிட்டு இருக்காரு. ஆனா கிறிஷ் உங்க கையால தான் சர்டிபிகேட் வாங்கணும்னு விருப்பப்படுறான் அப்படின்னு மேனேஜர் சொல்ல அப்படியே உறைஞ்சு போன மாதிரி ஆயிடுறாரு மனோஜ். அவரு எந்த பதிலும் சொல்லல. அதனால நீங்க இன்னைக்கு ஸ்கூலுக்கு வரணுங்க சார்னு மனோஜ் அவர் இன்வைட் பண்ண, இன்னைக்கா, நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேனேங்கிறாரு மனோஜ். இல்லைங்க சார், கிறிஷ் உங்க கையால வாங்கணும்னு தான் ரொம்ப ஆசைப்படுறான், அதனால இன்னைக்கு ஈவினிங் வந்துருங்க சார்னு மேனேஜர் சொல்றாரு. இல்ல அது அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்கவே போன் கட் ஆயிடுது. வெறுப்போட போனை பார்த்துட்டு அவர் கீழே வைக்க, என்னாச்சு மனோஜுங்கிறாங்க ரோஹிணி. இந்த கிறிஷ் அவன் கிளாஸ்ல எல்லா சப்ஜெக்ட்லயும் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்திருக்கானா அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஓகே அப்படின்னு ஏதோ தகவலை கேட்டுக்கிற மாதிரி கேட்டுக்கிறாங்க ரோகிணி. அதுக்கு அவங்க ஸ்கூல்ல சர்டிபிகேட் கொடுக்குறாங்களா? ஆனா அந்த கிறிஷ் பையன் அதை என் கையால தான் வாங்கணும்னு ஆசைப்படுறானா, எதுக்கு அவன் இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு மனோஜ் கேட்க, மனோஜோட வீக் பாயிண்ட் ரோஹிணிக்கு தெரியாதா என்ன? கரெக்டா பாயிண்ட்டை பிடிச்சி, என்ன மனோஜ் நீ தானே நம்ம வீட்டில் நிறைய படிச்சிருக்க, அதனால தான் அந்த பையன் அப்படி சொல்லியிருப்பான் அப்படின்னு ஒரு பெரிய ஐஸ் கட்டியை வச்சிடுறாங்க. உடனே சீட்ல இருந்து கொஞ்சம் முன்னாடி வர்ற மனோஜ், ஆமா இல்ல கரெக்டு தான், நான் அதை மறந்தே போயிட்டேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல ரோஹிணியும் சிரிப்பை மறைச்சுக்கிட்டு உன்னை மாதிரி ஒரு மாங்காய் மடையன் இருக்கவே மாட்டான்டா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்காக நான் போய் அப்படின்னு அவர் இழுத்துட்டு இருக்க, இல்ல மனோஜ், நல்லா படிச்சவங்களுக்கு தான் படிக்கிறவங்களோட வேல்யூ தெரியுங்கிற மாதிரி கிறிஷ் ஃபியூச்சர்ல உன்ன மாதிரி பெரிய ஆளா வருவான் பாரு, அதுக்காக தான் அவன் சர்டிபிகேட்டை உன் கையால வாங்கணும்னு ஆசைப்படுறான், உன்னை அவன் ஸ்பெஷலா பாக்குறான், அது உனக்கு தானே பெருமை, அதனால நீ கண்டிப்பா போயிட்டு வா அப்படின்னு மனோஜை நல்லா உசுப்பேத்தி விடுறாங்க ரோஹிணி. மனோஜ் புன்னகை மன்னனா இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க, சார் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க அப்படின்னு ஜீவா சொல்ல மனோஜ் அந்த பக்கம் திரும்பி பாக்குறாரு. சார் இதெல்லாம் நீங்க என்கரேஜ் பண்ணாதீங்க சார், அவன் யாரோ ஒருத்தரோட பையன், இப்ப போனா இப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் நீங்க போற மாதிரி ஆயிடும், இதுவே பின்னாடி ப்ராப்ளம் ஆயிடும் சார் அப்படின்னு ஜீவா அவங்களோட கருத்தை சொல்றாங்க. டென்ஷன் ஆயிட்டு இருக்கு ரோஹிணிக்கு. நான் ஏதோ தட்டி கொட்டு சமாளிச்சு வச்சு பார்த்தா இவ மொத்தத்தையும் தவிடு பொடி ஆக்கிடுவா போல இருக்கே அப்படின்னு எரிச்சலோட பாத்துட்டு இருக்காங்க. உடனே மனோஜ் யோசிக்க ஆரம்பிச்சிடுறாரு. இப்போ எல்லாம் ஜீவாவோட வாக்கு தான் அவருக்கு வேத வாக்கு. அப்படியா சொல்ற, கரெக்டுன்னு தான் தோணுது அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு இருக்காரு. ஐயோ இவனை யோசிக்க விட்டா ரொம்ப தப்பா போயிடுமே, நாம நினைச்சது நடக்காதுன்னு நினைக்கிற ரோகிணி, ஜீவா நீங்க ஆபீஸ்ல மட்டும்தான் அவருக்கு பிஏ, எதுக்கு எங்க பர்சனல் விஷயத்துல எல்லாம் தலையிடுறீங்க, அதெல்லாம் பண்ணக்கூடாது ஓகேன்னு மிரட்டி விட்டுடுறாங்க ரோஹிணி. சாரி மேம் அப்படின்னு அந்த பொண்ணு ஜீவா அங்கிருந்து போயிடுறாங்க. கரெக்டா சொன்ன ரோஹிணி, அவ எதுக்கு நம்ம விஷயத்துல தலையிடுறா, சரி வா போலான்னு மனோஜ் எழுந்திருக்கிறாரு. நான் எதுக்குன்னு ரோஹிணி கேட்க, நீயும் நானும் தானே போகணும்னு கேக்குறாரு அவரு. நீயும் நல்லா படிச்சிருக்க, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து போனா கிறிஷ் சந்தோஷப்படுவான்ல வான்னு சொல்லிட்டு மனோஜ் நடக்க ஆரம்பிக்கிறாரு. ரோஹிணிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. நாம நினைச்சதெல்லாம் கரெக்டா சூப்பரா நடக்குதுன்னு பேக் எடுத்து போட்டுட்டு அவங்களும் கிளம்புறாங்க. முத்துவும் மீனாவும் நேரா கிறிஷ் படிக்கிற ஸ்கூலுக்கு வந்துடுறாங்க. அவனை அப்படியே பிக்கப் பண்ணிட்டு போயிடலான்னு காரை நிறுத்திட்டு இறங்குற முத்து சுத்தி பார்த்துட்டு இன்னும் டைம் இருக்குல்ல மீனான்னு கேட்க, ஆமாங்க இன்னும் டைம் இருக்குங்கிறாங்க அவங்க. அவரு கார் முன்னாடி நின்று சோம்பல் முறிச்சிட்டு இருக்க இன்னொரு கார் வந்து நிக்குது. அதை பாக்குற முத்து, இது மனோஜ் கார் இல்ல, அவன் எதுக்கு வர்றான் அப்படின்னு கேட்டுட்டு பார்த்துட்டு இருக்க மனோஜும் ரோஹிணியும் கார்ல இருந்து இறங்குறாங்க. மனோஜ் இறங்கி மொபைலை பார்த்துக்கிட்டே நடக்க ரோஹிணி இவங்களை பாத்துடுறாங்க. அச்சச்சோ என்ன பண்றது, முத்து எதுவும் கேள்வி கேட்பானோன்னு அவங்க நினைச்சிட்டு இருக்கப்பே முத்து வந்து டேய் டேய் நீ என்னடா இந்த பக்கம்னு கேக்குறாரு. ஸ்கூல்ல இருந்து ஃபோன் பண்ணாங்க, கிறிஷ் எல்லா சப்ஜெக்ட்லயும் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்கானா, அதுக்கு சர்டிபிகேட் கொடுக்குறாங்களாம் அப்படின்னு மனோஜ் சொல்ல, சரி அதுக்கு எதுக்கு உன்னை கூப்பிட்டாங்கன்னு முத்து கேக்குறாரு. அந்த சர்டிபிகேட்டை ஏன் கையால தான் வாங்குவேன்னு கிறிஷ் சொல்லி இருக்கான் அப்படின்னு பெருமையோட அழுத்தம் திருத்தமா சொல்றாரு மனோஜ். மீனா அங்கேயே நின்னுட்டு இருக்க திரும்புற முத்து, என்ன மீனா சொல்லிட்டு இருக்கான் இவன்னு கேக்குறாரு. டேய் கிறிஷ் அப்படிலாம் சொல்லி இருக்க மாட்டான்டா, அப்படியே சொல்லி இருந்தாலும் அவன் எங்க ரெண்டு பேரும் தான் வர சொல்லியிருப்பான் அப்படின்னு முத்து நம்பிக்கையா சொல்றாரு.
டேய், நம்ம குடும்பத்திலேயே நான் தானே ரொம்ப படிச்சவன், அது அந்த சின்ன பையனுக்கும் தெரியும்ல, அதனால தான் என்ன வர சொல்லியிருக்கான் அப்படின்னு மாங்கா மனோஜ் ரோஹிணி கொடுத்த சாவிக்கு கரெக்டா ஆடிக்கிட்டு இருக்காரு. படிச்சவன் நீதான்டா, அதை நான் ஒத்துக்கிறேன், ஆனா அறிவில்லையே அப்படின்னு முத்து சொல்ல, டேய் அப்படிங்கிறாரு மனோஜ். ரோஹிணிக்கு ஒரே தவிப்பா இருக்கு. இப்ப முத்துக்கிட்ட சண்டைக்கும் போக முடியாது, ஏன்னா மீனா இங்க இருக்கிறா, ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டோம்னா அவ்வளவுதான், நம்ம கதை கந்தலாயிடும்னு பயத்தோடு நிக்கிறாங்க. ஆனாலும் அவங்களுக்கு மனோஜுக்கு சப்போர்ட் பண்ணி பேசணும்னு கஷ்டப்பட்டு பல்ல கடிச்சிட்டு இருக்காங்க. மீனாவை ஓர பார்வை பார்த்து, ஏங்க பேசிட்டு இருக்காங்க, சண்டையாயிட போது பாருங்களேன்ற மாதிரி சொல்ல, மீனாவும் புரிஞ்சுக்கிட்டு, ஏங்க கிரிஷ் ஆசைப்பட்டிருக்கான், அவங்க போய் கூட்டிட்டு வரட்டும் அப்படின்னு மீனா சொல்ல, சரி அவன் வர சொல்லியிருக்கான், வேற என்ன பண்றது, போய் கூட்டிட்டு வாடா போடா அப்படின்னு முத்து சொல்ல, அப்பாடா விட்டது தொல்லைன்னு மனோஜை கூட்டிக்கிட்டு உள்ளர போறாங்க ரோஹிணி. முத்துவுக்கு ஒரே குழப்பமா இருக்கு. மீனா கிட்ட வந்து, என்ன மீனா, கிறிஷ் மாறிட்டானா இல்ல இவன் மாறிட்டானா, எனக்கு ஒரே குழப்பமா இருக்குங்கிறாரு. எனக்கு ஒன்னும் தெரியலங்கிறாரு அவரு. விடுங்க, கிறிஷ் மேல அவரும் கொஞ்ச நாளா பாசமா தானே இருக்காரு, அதனால கிறிஷ் ஆசைப்பட்டிருப்பான், அவன் சந்தோஷம் தானேங்க நமக்கு முக்கியம் அப்படின்னு அடிமை மீனா தியாகி ரேஞ்சுக்கு பேச, அதெல்லாம் சரிதான், ஆனா இவன் பண்றத பார்த்தாதான் எனக்கு கொஞ்சம் டவுட்டாவே இருக்கு அப்படின்னு முத்து சொல்ல மீனாவுக்கு திக்குன்னு இருக்கு. உள்ளர போன ரோஹிணி சர்டிபிகேட்டோட கிறிஷ கூட்டிக்கிட்டு மனோஜோட வர்றாங்க. அம்மாவும் பையனும் ஏக சந்தோஷத்துல இருக்காங்க. ரோஹிணி சர்டிபிகேட்டை வாங்கிட்டு மறுபடியும் அவர்கிட்ட கொடுக்க மனோஜ் வாங்கி பாக்குறாரு. முத்துவும் மீனாவும் அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்க, சர்டிபிகேட்டை கொடுங்க, நான் முத்து அங்கிள் கிட்ட காட்டுறேன் அப்படின்னு கிறிஷ் கேக்குறாரு. டேய், அவனுக்கு இதுல என்ன எழுதி இருக்குன்னு கூட தெரியாதுடா, அவனுக்கு படிக்கவே தெரியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே மனோஜ் நடக்க மீனா வெடுக்குன்னு அவர் கையில இருக்க சர்டிபிகேட்டை புடுங்கிக்கிட்டு முறைக்கிறாங்க. மனோஜும் முறைச்சிட்டு இருக்காரு. ஐயோ அப்படின்னு வழக்கம் போல தவிப்பா பாத்துட்டு இருக்காங்க ரோஹிணி. உங்களுக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும்னு நினைக்காதீங்க, அவருக்கும் 4 விஷயம் தெரியும். படிச்சிருந்தா பெரிய அறிவாளின்னு அர்த்தம் இல்ல, உங்க கண்ணுக்கு மத்த எல்லாருமே முட்டாளாதான் தெரிவாங்களா அப்படின்னு மீனா வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்க, மீனா அவர் அந்த அர்த்தத்துல ஒன்னும் சொல்லல மீனா அப்படின்னு ரோஹிணி தயங்கிக்கிட்டே சொல்ல, மீனா ஒரு முறை முறைக்கிறாங்க. உடனே ஆஃப் ஆயிடுற ரோஹிணி மனோஜை பிடிச்சி, மனோஜ் நீயே இப்படிலாம் பேசிட்டு இருக்க, மத்தவங்க யாரையுமே நாம குறைச்சி பேசக்கூடாது, அவரோட ஃபீல்டுல அவருக்கு நாலேஜ் இருக்கும் அப்படின்னு ரோஹிணி சொல்ல முத்து சிரிச்சிடுறாரு. என்ன பார்லரம்மா திடீர்னு நமக்கெல்லாம் சப்போர்ட் பண்ற அப்படின்னு கிண்டலா கேக்குறாரு. ரோஹிணி, நான் ஒன்னும் தப்பாலாம் சொல்லல, அதுல எல்லாமே இங்கிலீஷ்ல இருக்கு, அவனுக்கு தமிழே சரியா படிக்க வராது அப்படின்னு மனோஜ் சொல்ல, ரோஹிணி இவரை இப்படி தேவையில்லாம பேச வேண்டாம்னு சொல்லுங்க அப்படின்னு மீனா கோவமா கத்துறாங்க. மீனா விடு, ஒரு கோட்டை சின்ன கோடு ஆக்கணும்னா பக்கத்துல ஒரு பெரிய கோடு போடுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இவனை அறிவாளியா காட்டிக்கிறதுக்காக என்ன முட்டாளாக்க பாக்குறான், அதுல இவனுக்கு ஒரு அல்ப சந்தோஷம் அப்படிங்கிற முத்து, டேய் கிரிஷ் நீ வாடா போலான்னு டக்குன்னு கையை பிடிச்சிடுறாரு. ரோஹிணி அவங்களையும் அறியாம டேய் கிரிஷ்னு கையை பிடிக்க ஒரு கையை முத்து பிடிச்சிருக்க, இன்னொரு கையை ரோஹிணி பிடிச்சிருக்க. கிரிஷ் நடுப்புற ரெண்டு பேரும் இழுக்கிற மாதிரி நிக்கிறாரு. என்ன பையன் கூட வரலன்னு திரும்புற முத்து பார்லர் அம்மாவைய அப்படியே பார்த்துட்டு நிக்கிறாரு. மீனா என்ன பண்றதுன்னு தெரியலன்னு யோசிச்சுட்டு இருக்க, இல்ல நாங்களே கூட்டிட்டு போறோம் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஒண்ணும் வேண்டாம் நாங்களே கூட்டிட்டு போறோம் அப்படின்னு முத்து ஸ்ட்ரிக்டா சொல்லிட அடிமை மீனாவை பாக்குறாங்க மகாராணி ரோஹிணி. இல்லங்க அவங்களே கூட்டிட்டு போகட்டும் அப்படின்னு மீனா சொல்ல முத்து அவரோட கையை விட்டுட்டு என்ன மீனா இப்படி சொல்றாங்கிறாரு. ஏங்க அவங்க தானே சர்டிபிகேட் வாங்க வந்தாங்க, அவங்களே கூட்டிட்டு போகட்டும் அப்படின்னு மீனா சொல்ல முத்து கையில இருந்த சர்டிபிகேட்டை கிரிஷ் கிட்ட கொடுத்துட்டு வேகமா கார் எடுக்க போறாரு. மீனாவும் போயிடுறாங்க. என்ன ரோஹிணி நம்ம கிட்ட விட்டுட்டு போறா அப்படின்னு மனோஜும் அதிர்ச்சியோட கேட்க, சரி மனோஜ் அதான் அவங்க போயிட்டாங்கல்ல, நாம கூட்டிட்டு போவோம் வா கிரிஷ் அப்படின்னு ரோஹிணி கிருஷ கூட்டிட்டு போறாங்க. முத்து ஒரு மாதிரி கோவமும் குழப்பமுமா உள்ளர வந்து உட்கார்ந்துருக்காரு. கார்ல ஏறுற மீனா ஏங்க என்னாச்சுங்கன்னு முத்துக்கிட்ட கேக்குறாங்க. வர வர எல்லாமே புதுசா இருக்கு, கிரிஷ் இப்ப எதுக்கு எடுத்தாலும் மனோஜ் பேரை தான் சொல்றான், நீயும் அவன் கூட போகட்டும்னு சொல்ற அப்படின்னு முத்து கேட்க, கிரிஷ் அவரு வரணும்னு தானே ஆசைப்பட்டிருக்கான், அவரு கூடவே போகணும்னு அவனுக்கு தோணும் இல்லைங்க, விடுங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. இப்ப எதுக்கு கிரிஷ் மனோஜை வர சொல்லியிருக்கான், அது எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஒருவேளை கிரிஷுக்கு இப்ப நம்மள பிடிக்காம போயிடுச்சோ அப்படின்னு முத்து யோசனையா கேட்க, அவனுக்கு நம்மளெல்லாம் பிடிக்காமலாம் போகாதுங்க. இப்போ குழந்தைங்க ரொம்ப நாளா ஒரு பொம்மையை வச்சு விளையாடிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதுசா ஒரு பொம்மை வந்தா அது கூட தான் அதிகமா விளையாடும், அதுக்காக பழைய பொம்மை பிடிக்கலன்னு அர்த்தம் இல்லை. அது மாதிரி தான் புதுசா பாசம் காட்டுற உங்க அண்ணன் மேல அவனுக்கு பாசம் வந்திருக்கு அப்படின்னு என்னென்னமோ பூசி மொழிகிட்டு இருக்காங்க மீனா. முத்துவுக்கு ஒன்றும் புரியல, திகைப்போட கேட்கிறாரு, அப்ப நாமெல்லாம் பொம்மைங்களான்னு. உடனே மீனா விரக்தியா, சில நேரத்துல மத்தவங்க விளையாடுற ஒரு பொம்மையா தான் நாம மாறிடுறோம்னு விரக்தியோட சொல்றாங்க. வர வர நீ பேசுறதும் எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு முத்து சொல்ல, புரியாமலே இருக்கட்டும் கிளம்பலாம் வாங்கன்னு மீனா சொல்ல முத்துவோட கார் கிளம்புது. வீட்டுல விஜயா ஹால்ல இருந்து அந்த பக்கம் போலான்னு பார்க்க கரெக்டா மனோஜோட கையை பிடிச்சிட்டு கிரிஷ் வீட்டுக்குள்ள வர்றாரு. திரும்பி பாக்குற விஜயா, டேய் என்னடா நீ எதுக்குடா இவனை கூட்டிட்டு வர்ற, வழியில எங்கேயாவது பாத்தியா அப்படின்னு விஜயா கேட்க, இல்லம்மா நாங்க ரெண்டு பேரும் தான் கிருஷ்ண ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வர்றோம் அப்படின்னு மனோஜ் சொல்ல விஜயாவுக்கு ஒரே அதிர்ச்சியா இருக்கு. என்னது நீங்க போய் கூட்டிட்டு வர்றீங்களா அப்படின்னு கேட்க, ஆ ஆமாம்மாங்கிறாரு அவரு. நீங்க எதுக்குடா இவனை போய் கூட்டிட்டு வரணும், ஏண்டா உனக்கு வேற வேலை இல்லையா அப்படின்னு விஜயா சத்தம் போடுறாங்க. அம்மா அதுக்கு ஒரு காரணம் இருக்குமா அப்படின்னு மனோஜ் சொல்ல, காரணம் இருக்கா, என்னடா இது, இந்த வீட்டில் யார் கேட்டாலும் ஆளாளுக்கு காரணம் இருக்கு காரணம் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அது என்ன காரணம்னு யார்கிட்டையும் சொல்ல மாட்டேங்கிற, என்ன காரணம் அதுன்னு கேக்குறாங்க விஜயா. அது ஒன்றும் இல்லைம்மா, கிரிஷ் ஸ்கூல்ல அவன் கிளாஸ்ல எல்லா சப்ஜெக்ட்லையும் நல்லா படிச்சு ஃபர்ஸ்ட் ரேங்க்ல எடுத்து நல்ல மார்க் வாங்கியிருக்கான் அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஆ இவனா யாரையாவது பார்த்து எழுதியிருப்பான் அப்படின்னு விஜயா நக்கலா சொல்றாங்க. ஆண்டி, கிரிஷ் அப்படிலாம் பண்ண மாட்டான் ஆண்டி, அவனே படிச்சுதான் நல்ல மார்க் வாங்கியிருக்கான் அப்படின்னு ரோஹிணி வரிஞ்சு கட்டிட்டு வர விஜயா ரோஹிணி ஒரு மாதிரியா பாக்குறாங்க. ஏண்டி நான் என்ன சொல்லியிருக்கேன், நீ என்னடா நான் இவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கேன்ற மாதிரி விஜயா பார்க்க உடனே ரோஹிணி சுதாரிச்சுக்கிட்டு, இல்ல ஆண்டி, இவன் டீச்சர் தான் சொன்னாங்க, இவன் நல்லா படிக்கிற பையன்னு அப்படின்னு ரோஹிணி சமாளிக்க, சரி என்னவோ இருக்கட்டும், அவன் பாஸ் பண்ணதுக்கு நீங்க எதுக்கு ஸ்கூலுக்கு போனீங்க அப்படின்னு விஜயா கேட்க, இவன் நல்லா படிச்சதுக்காக சர்டிபிகேட் கொடுக்கறதா ஸ்கூல்ல சொல்லியிருக்காங்க, அதை இவன் மனோஜ் அங்கிள் கையில இருந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்கான் அப்படின்னு மனோஜ் சொல்ல, டேய் எதுக்காகடா ஏன் பையன் கையால வாங்கணும்னு சொன்ன, ஏன் வேற யார் கொடுத்தாலும் நீ வாங்க மாட்டியா அப்படின்னு விஜயா கோவத்தோட கேட்க, ரோஹிணியெல்லாம் பேச வேண்டிய அவசியமே இல்லை, மனோஜே பேசிடுறாரு. அம்மா, நம்ம குடும்பத்திலேயே நான் தானே அதிகமாக படிச்சிருக்கேன், அது அவனுக்கு தெரிஞ்சிருக்கு, அதனால சர்டிஃபிகேட்டை என் கையால தான் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருக்கான். அது மட்டும் இல்லாமல் கிரிஷ் சொன்னதுக்காக அவன் ஸ்கூல்ல இருந்து என்ன கூப்பிட்டாங்கம்மா அப்படின்னு மனோஜ் பெருமையா சொல்லிட்டு இருக்க, ஏண்டா ஸ்கூல்ல கூப்பிட்டா நீ அப்படியே போயிடுவியா, அதுவும் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம நீ பாட்டுக்கு போயிருக்க, இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல மனோஜ் அப்படின்னு கோவமா சொல்லிட்டு விஜயா படக்குன்னு திரும்பி போக, அம்மா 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 சாரிம்மா, இந்த ஒரு தடவை தானே, இனிமே நான் சொல்லாம போக மாட்டேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஓகே அப்படின்னு சமாதானம் மாதிரி அரமனசா விஜயா திரும்ப கரெக்டா மீனாவும் முத்துவும் வீட்டுக்கு வர்றாங்க. உடனே இருக்க கடுப்பெல்லாம் மீனா கிட்ட காட்டணுங்கிறதுக்காக, ஏய் நீ எங்க ஊரை சுத்திட்டு வர்றங்கிறாங்க விஜயா. முதல்ல வீட்டுக்குள்ள வர்ற முத்து அமெரிக்காவுக்கு போய் காஃபியை குடிச்சிட்டு லண்டன்ல போய் லஞ்ச் சாப்பிட்டுட்டு ஆப்பிரிக்கா பக்கம் போய் காட்டெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே முத்து வந்து அம்மா கிட்ட நிக்கிறாரு. ஏய் நீ என்ன கிண்டல் பண்றியா அப்படின்னு விஜயா கேட்க, பின்ன என்னம்மா ஊரை சுத்திட்டு வர்றீங்களான்னு கேக்குறீங்க, வேலை பார்த்துட்டு வர்றோம் ரெண்டு பேரும், ஊர் சுத்துற மாதிரியா தெரியுது உங்களுக்குன்னு முத்து கேக்குறாரு. நீங்க எங்கேயோ போயிட்டு வாங்க, இவனுக்கு நீங்க எடுப்பு வேலை செய்ய வேண்டியதுதானே, எதுக்கு ஏன் புள்ளைய அனுப்புனீங்க அப்படின்னு விஜயா கேட்க முத்து மனோஜை பாக்குறாரு. மனோஜ் ரோஹிணியை பாக்குறாரு. இந்த மாதிரி வெத்து வேலைக்கெல்லாம் நீங்க தானே போவீங்க, எதுக்கு மனோஜை போக சொன்னீங்க அப்படின்னு ஏதோ முத்து கையை பிடிச்சி கூட்டிட்டு வந்து ஸ்கூல்ல விட்ட மாதிரி விஜயா கேட்டுட்டு இருக்காங்க. இவனுக்கு ஏதோ சர்டிபிகேட் கொடுக்குறாங்களா, அதை மனோஜ் கையால தான் வாங்குவேன்னு சொல்லியிருக்கான் அப்படின்னு விஜயா சொல்ல எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு நிக்கிறாங்க. எங்களுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம், எங்களை எதுக்கு கேள்வி கேட்குறீங்கிற மாதிரி முத்துவும் மீனாவும் பார்க்க, ஐயோ இந்த ஆண்டி இதை பிரச்சனையாக்காம பெருசு பண்ணாம விட மாட்டாங்க போலயே அப்படின்னு ரோஹிணி பாக்குறாங்க. இனிமே இதுக்கெல்லாம் நீங்க தான் போகணும், மனோஜ் போக கூடாது. அவன் படிப்பு என்ன, அந்தஸ்து என்ன, இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் அவன் போகணுமா அப்படின்னு ஆர்டர் போட்டுட்டு விஜயா கேட்க, நாங்க என்னத்த பண்றது, இப்பெல்லாம் கிரிஷுக்கு அவரு தான் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு மீனா சொல்ல, ஏய் ரோஹிணி என்ன சொல்ற இவன்னு கேக்குறாங்க விஜயா. இல்ல ஆண்டி இவன் சின்ன பையன் அப்படின்னு ரோஹிணி பூசி மொழிகிக்கிட்டு இருக்க, இதோ பாரு, இனிமே நீயும் மனோஜும் இந்த பையன்கிட்ட பழகக்கூடாது, புரியுதா, அதெல்லாம் இவங்களோடைய போகட்டுங்கிறாங்க விஜயா. ஏன் பழகக்கூடாது, பழகினா இப்ப என்ன தப்பு அப்படின்னு முத்து கேட்க, பழக கூடாதுன்னா கூடாதுதான் அப்படின்னு விஜயா கத்திக்கிட்டு இருக்க ரோஹிணி, என்னடா இவங்க கூட பெரிய அக்க போறா இருக்கு, நாம ஒரு அடி முன்னாயிருந்தா இவங்க ரெண்டு அடி பின்னாடி பிடிச்சு இழுக்கிறாங்களேன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. சத்தம் கேட்டு கதவை திறந்து பாக்குறாரு அண்ணாமலை. கதவை திறந்துகிட்டு வெளியே வர்றவரு, விஜயா சத்தம் போட்டு பேசாம உன்னால இருக்கவே முடியாதா? சத்தம் கேட்டு நானே எழுந்திருச்சு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே கையில இருக்க கண்ணாடியை போட்டுட்டு வர்றாரு. உன் தூக்கத்தையும் கெடுத்துட்டாங்களாப்பா அப்படின்னு முத்து கேட்க எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு என்ன பிரச்சனைங்கிறாரு அண்ணாமலை. அது மனோஜ் கிட்டையும் பார்லர் அம்மா கிட்டையும் கிறிஷ் பழகக்கூடாதுன்னு அம்மா சொல்றாங்கப்பா அப்படின்னு முத்து போட்டு கொடுத்துட, எப்ப பார்த்தாலும் உன் கூட ஒரே பிரச்சனையாவே இருக்குது, சும்மாவே இருக்க மாட்டியா நீ அப்படின்னு மிக்சர் பார்ட்டி அண்ணாமலை கேட்க, இல்லைங்க அந்த பையன் தாங்கிறாங்க விஜயா. நீ ஒன்றும் சொல்ல தேவையில்லை, கண்டிப்பா நீ சொல்ற விஷயத்துல நியாயமும் இருக்க போறதில்ல, புத்திசாலித்தனமும் இருக்க போறதில்ல அப்படின்னு அண்ணாமலை சொல்ல விஜயாவுக்கு கோபம் வந்துடுது. அப்ப என்ன முட்டாள்னு சொல்றீங்களா அப்படின்னு விஜயா கேட்டுட்டு இருக்க, அதை நீங்க தான் யோசிச்சுக்கணுங்கிறாரு முத்து. அப்படின்னு விஜயா கோவமா டேன்னு முத்து பக்கம் திரும்ப, அம்மா அப்படின்னு கூப்பிடுற குரல் கேட்க எல்லாரும் திரும்பி பாக்குறாங்க. ரவியை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாகற முத்து, டேய் வாடா ரவி அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்காரு. வாடா வாடாங்கிறாங்க விஜயாவும். போன வேலையெல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சான்னு முத்து கேட்டுட்டு இருக்க உள்ளர வந்த ரவி முதுகுல தட்டி கொடுத்துட்டு இருக்காரு மனோஜ். எல்லாம் நல்லபடியா முடிஞ்சதுங்கிறாரு ரவி. சூப்பர் அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, டேய் போன விஷயம் என்னாச்சு அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. அப்பா நாங்க ஜெயிச்சிட்டோம்ப்பா அப்படின்னு ஒரு பெரிய கப் எடுத்து கொடுக்குறாரு ரவி. ஓ அப்படின்னு அவரு கப்பை கையில வாங்க, டேய் வாழ்த்துக்கள்ரா அப்படின்னு ஷெகன் கொடுக்குறாங்க விஜயா. அடுத்ததா மீனா ரோஹிணி எல்லாருமே வாழ்த்து சொல்றாங்க. கிருஷும் வாழ்த்துக்கள் அங்கிள்னு சொல்ல, டேய் thanks ரான்னு கிருஷோட தலையை தடவி கொடுத்து சிரிக்கிறாரு ரவி. அப்போ ஸ்ருதி வீட்டுக்குள்ள வர்றாங்க. சிரிப்போட ரவியை பார்த்துக்கிட்டே வர்றவங்க, ஏய் எப்படா வந்தேன்னு கேக்குறாங்க. இப்பதான் வந்தேன்னு அவரு சொல்லிட்டு இருக்க, நீ தான் ஜெயிப்பன்னு எங்களுக்கு நல்லா தெரியும்டா ரவி, சமையல்ல உன்னை அடிச்சுக்க முடியுமாங்கிறாரு முத்து. டேய் என்னை விட அண்ணி நல்லா சமைப்பாங்கடா அப்படின்னு ரவி சொல்ல பொறாமையோட பார்த்துட்டு இருக்காங்க ரோஹிணி. கரெக்ட், மீனா இந்த காம்படிஷன்ல கலந்துட்டு இருந்திருந்தா உன்னால வின் பண்ணிருக்கவே முடியாது அப்படின்னு ஸ்ருதியும் சொல்ல எல்லாரும் சிரிக்கிறாங்க விஜயாவும் ரோகிணியும் தவிர. சரி அதெல்லாம் விடுங்க, அவன் அவன் தொழில இப்படிதான் படிப்படியா முன்னுக்கு வரணும், அதை நீ கரெக்டா பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு முத்து சொல்ல தேங்க்ஸ்டாங்கிறாரு ரவி. பரவாயில்லடா, என் தம்பின்னு சொல்லிக்கிறதுக்கு இப்பதான் நீ உருப்படியா ஒரு காரியம் பண்ணியிருக்க அப்படின்னு மனோஜ் சொல்ல என்னடாங்கிற மாதிரி ரவி பாக்குறாரு. பாத்தியா ரவி, இப்படி ஏதாவது ஜெயிச்சாதான் இவரோட தம்பின்னு சொல்லிக்கு வரான், இவன் தம்பின்னு சொன்னா நமக்கு தான்டா கெட்ட பேரு அப்படின்னு முத்து சொல்ல ரொம்ப சந்தோஷமா நின்னு பாத்துட்டு இருக்காங்க ஸ்ருதி. ரவியும் சிரிக்க ரோஹிணி முறைச்சிட்டு இருக்காங்க. ஆனா ஒன்னும் சொல்ல முடியாது, ஏதாவது ஒண்ணு சொல்லாம இருக்க முடியாது இவனுக்கு அப்படிங்கிற விஜயா, டேய் ரவி ரொம்ப பெருமையா இருக்குடா, ஆமா இது மட்டும் தான் கொடுப்பாங்களா, காசு எதுவும் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு விஜயா ரொம்ப ஆர்வமா கேட்க, எல்லாத்துலயுமே பணத்தை வச்சு மதிப்பை எதிர்பார்க்காத, இந்த கப்பு அவனுக்கு கிடைச்ச அங்கீகாரம், இதுக்கு காசை விட மதிப்பு அதிகம் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல கப்பை திருப்பி திருப்பி பார்த்துட்டு என்னவோ அப்படிங்கிறாங்க விஜயா.
அப்போ ஸ்ருதி ரவியோட கையை பிடிச்சி கோவால இருந்து சுவன்னியர் எதுவும் வாங்கிட்டு வரலையான்றாங்க. இதை கேட்கிற விஜயா, என்னது சோறா? அவன் செஞ்ச சோறை வேற எங்கே எடுத்துட்டு வரணுமா அப்படின்னு விஜயா படு சீரியஸா கேட்க பயங்கரமா சிரிச்சிடுறாங்க ஸ்ருதி. உடனே மனோஜ், அம்மா சுவன்னியர்னா அந்த ஊர்ல ஸ்பெஷலா இருக்க பொருளை கிஃப்டா வாங்கிட்டு வர்றதுமா அப்படின்னு சொல்ல ஆமான்னு தலையாட்டுறாங்க ரோஹிணியும். ஓஹோ ரவி, எனக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்தியாடான்னு ரொம்ப ஆசையா கேக்குறாங்க விஜயா. அம்மா எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்திருக்கேம்மா அப்படின்னு ரவி சொல்ல, ஆ குடு குடுங்கிற மாதிரி பாக்குறாங்க விஜயா. பேக்ல கையை விட்டு இந்தாங்கம்மா உங்களுக்கு சிப்பியில செஞ்ச விநாயகர் அப்படின்னு ரவி கொடுக்க வாங்கி பாக்குற விஜயா, டேய் இது ரொம்ப நல்லா இருக்குடா அப்படின்னு ரொம்ப எக்ஸைட்டடா பாத்துட்டு இருக்காங்க. அப்பா உங்களுக்கு அலார்ம் வாங்கியிருக்கேன்ப்பா அப்படின்னு ரவி எடுக்க, எனக்கு எதுக்குடா எதுக்குடா இந்த தேவையில்லாத செலவெல்லாங்கிறாரு அண்ணாமலை. அப்பா இதுல என்னப்பா இருக்கு, எப்பவாவது தானே நான் வெளியூர் போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே ரவி இன்னொரு பார்சல் எடுக்கிறாரு. டேய் முத்துன்னு கூப்பிட முத்து குடுகுடு குடுன்னு ஓடி வந்து, டேய் ரவி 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 அவசரப்பட்டுடாதடா, கிஃப்டை கூட நான் அப்புறமா வாங்கிக்கிறேன், ஆனா அதெல்லாம் அங்க விலை கம்மி இல்ல அப்படின்னு பயங்கரமா வழிஞ்சிட்டு கேக்குறாரு. அவர் முகத்துல இருக்க சிரிப்பை பார்த்தோன்னே மீனாவுக்கு ஏதோ புரிஞ்சிருது, முறைச்சிட்டு நிக்கிறாங்க. என்னதுன்னு ரவி புரியாம கேக்குறாரு. முத்து இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லாரையும் பார்த்துட்டு, டேய் எல்லாரும் இருக்காங்க, நான் அப்புறம் வாங்கிக்கிறேங்கிறாரு. எதுக்கு அப்புறம் வாங்கிக்கிறேங்கிற, இருடா அப்படின்னு ரவி எடுக்க போக, வேணாண்டா ரவி எல்லாரும் இருக்காங்க பிரச்சனை ஆயிரும்டா அப்படின்னு அவரு தடுத்துட்டு இருக்க, டேய் சும்மா இருடா அப்படின்னு ரவி எடுக்க, ஐயோ எல்லார் முன்னாடியும் கொடுக்க போறானே அப்படின்னு முத்து சரக்கு எதிர்பார்த்து பதறிக்கிட்டு இருக்க, இந்தடா கீ செயின் அப்படின்னு ஒரு பார்சல் எடுத்து கொடுக்குறாரு ரவி. கார் சாவிக்குன்னு ரவி சொல்ல, கீ செயினா அப்படின்னு முத்து அப்படியே திகைச்சு போய் பார்க்க, மீனா நல்ல பல்பு வாங்குனீங்களான்னு ஜாலியா பார்த்துட்டு இருக்காங்க. பயங்கரமா அசடு வழிஞ்சிட்டு எல்லாரையும் பார்த்து ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு, சூப்பர்டா சூப்பர் சூப்பர் நல்லா இருக்கு அப்படின்னு சமாளிக்க, நீ என்ன நினைச்சேன்னு கேக்குறாரு அண்ணாமலை. அது ஒண்ணும் இல்லப்பா, இதை தான் நினைச்சேன் அப்படின்னு முத்து சொல்ல, நீங்க என்ன எதிர்பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி மீனாவும், ஆனாலும் உனக்கு இதெல்லாம் ரொம்ப ஓவர்டாங்கிற மாதிரி அண்ணாமலையும் பாக்குறாங்க. மீனா நீ உங்களுக்கும் ஒண்ணு வாங்கியிருக்கேன் அப்படின்னு ஒரு பேக்கு சின்னதா எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. அதை வாங்குற மீனா என்ன ரவி இதுன்னு கேட்க, திறந்து பாருங்க நீங்கிறாரு அவரு. முத்துவும் மீனா பக்கத்துல வந்து நின்னு ஆர்வமா என்னதுன்னு பாக்க, விஜயா தான் முத ஆளா என்ன ஏதுன்னு பாத்துட்டு இருக்காங்க. பேக்ல இருந்து ஒரு பர்ஸ் எடுக்கிற மீனா, ரவி சூப்பரா இருக்கு ரவி அப்படின்னு சொல்ல, முத்துவும் டேய் செம்மையா இருக்குடாங்கிறாரு. விஜயா பயங்கர கடுப்போட பாத்துட்டு இருக்காங்க. ரோஹிணி அண்ணி இது உங்களுக்கு என்ன ஒரு சின்ன பேக் கொடுக்குறாரு. Thanks ரவின்னு வாங்கிக்கிறாங்க. மனோஜ் இவ்வளோ நேரம் பொறுமையா இருந்ததே பெருசு. இப்ப முதுகுல தட்டி டேய் எனக்கு எங்கடான்னு கேக்குறாரு. இந்தடா கோல்டு கோட்டட் பென், நீ தான் தொழிலதிபர் ஆச்சு என்ன கொடுக்க, அதை வாங்கி பாக்குற மனோஜ் நல்லா இருக்குடாங்கிறாரு. ரவி சூப்பரா இருக்கு ரவி, நல்ல குவாலிட்டின்னு பேக்க இப்படி இப்படின்னு பாத்துக்கிட்டே சொல்றாங்க ரோஹிணி. மீனாவும் அவங்க பர்ஸ் பெருசா இருக்கு அதை தோல்ல மாட்டி இப்படி பாத்துட்டு இருக்க, ரவி ரோஹிணி ஆபீஸ் போறா, அவ பேக் எடுத்துட்டு போலாம், இவ எந்த ஆபீஸ்க்கு போறா, இவளுக்கு எதுக்கு பேக்னு விஜயா கேக்குறாங்க. ஏன் ஆபீஸ் போறவங்க மட்டும்தான் பேக் போடணுமா? அப்படி பார்த்தா நீங்க கூட தான் தினம் பேக் மாட்டிக்கிட்டு போறீங்க, நீங்க என்ன கலெக்டர் ஆபீஸ்க்கா போறீங்க அப்படின்னு முத்து கேட்டு விட்டுட விஜயாவுக்கு அடுத்து என்ன பேசுறதுனே தெரியல. கடுப்பா பார்த்துட்டு இருக்காங்க. ஸ்ருதிக்கு ஜாலியா இருக்கு, சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க. நீ உனக்கு கொடுத்ததை மட்டும் பாரு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல விஜயா மறுபடியும் கையில இருக்க பொம்மையை பாக்குறாங்க. ஏய் ரவி அப்படின்னு ஸ்ருதி கூப்பிட, ஏய் ஸ்ருதி உனக்கு இல்லாமலா அப்படிங்கிற ரவி ஒரு சின்ன பேக் எடுத்து இது ஷெல் பிரேஸ்லெட் உனக்காக ஸ்பெஷலா வாங்கினேன்னு கொடுக்குறாரு. உடனே விஜயா அது என்னங்கிற மாதிரி ஆர்வமா பார்த்துட்டு இருக்காங்க. ஸ்ருதியும் உடனே கையில போட்டுட்டு ஏய் நல்லா இருக்குல்லன்னு ஆட்டி காமிக்கிறாங்க. பாத்தியாப்பா அவன் வீட்டுக்காரம்மாவுக்கு மட்டும் ஸ்பெஷலா கொடுக்குறான் அப்படின்னு முத்து சொல்ல, ஆமா ஒய்ஃப் நான் ஸ்பெஷல் தானே அப்படின்னு ஸ்ருதி சந்தோஷமா சிரிக்கிறாங்க. டேய் கிரிஷுக்கு எதுவும் வாங்கலையா அப்படின்னு முத்து கேட்க, அவனுக்கு வாங்காம எப்படிடா இருப்பேன் அப்படின்னு ஒரு சின்ன பேக் எடுத்து கொடுத்து, கிரிஷ் இந்த உனக்கு ஃபாரின் சாக்லேட் அப்படின்னு ரவி நீட்ட வாங்கிக்கிட்டு thank you uncle அப்படின்னு ரவியோட கன்னத்துல ஒரு முத்தம் கொடுக்குறாரு கிரிஷ். ரவியை இதை எதிர்பார்க்கல, ரொம்ப சர்ப்ரைசிங்கா இருக்க சந்தோஷமா சிரிச்சிட்டு கிரிஷோட தலையை தடவி கொடுக்குறாரு. மத்த எல்லாரும் சந்தோஷமா சிரிக்கிறாங்க. டேய் ரவி, நீ மட்டும் தனியா அவார்டு வாங்கினா பத்தாது, நம்ம பலகுரலும் ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்குது, அடுத்த வருஷம் நம்ம பலக்குரலோட சேர்ந்து போய் அவார்டு வாங்கிட்டு வரணும் சரியாங்கிறாரு முத்து. அப்படின்னு ரவி தலையாட்ட, நீங்க சொல்லிட்டீங்க, ஆனா சம்பந்தப்பட்டவங்க மனசு வைக்கணுமேங்கிறாங்க ஸ்ருதி. ரவி அப்படியே திரும்பி ஸ்ருதியை முறைக்க, ஸ்ருதி ரவியை முறைக்க, ஆஹா இந்த சண்டை கோழிங்க ரெண்டு சண்டையை ஆரம்பிக்க போகுதுங்க அப்படின்னு எல்லாரும் சிரிப்போட பார்த்துட்டு இருக்காங்க. டேய் ரவி, பிரயாணத்தால பயங்கர களைப்பா இருப்ப, போய் ரெஸ்ட் எடுப்போ அப்படின்னு அண்ணாமலை சொல்ல சரிப்பான்னு ரூம் பக்கமா போறாரு ரவி. எல்லாரும் அவங்கவுங்க கிஃப்டோட போயிட்டு இருக்க கிரிஷ் சாக்லேட்டை பார்த்துக்கிட்டே போயிட்டு இருக்க வா கிருஷ்ண மீனா கூட்டிட்டு போறாங்க. ரவி அந்த பக்கம் போக முத்து முன்னாடி வந்து டக்குன்னு அணை கட்டிடுறாரு. டேய் எல்லாருக்கும் தேவையானதை வாங்கியிருக்க, எனக்கு என்னடா கீ செயின் வாங்கி கொடுத்துருக்கங்கிறாரு முத்து. டேய் நீ தானேடா கீ செயின் நல்லா இருக்குன்னு சொன்ன அப்படின்னு ரவி சொல்ல, அதெல்லாம் நல்லா தாண்டா இருக்கு, ஆனா கோவாவுல வேற ஏதோ ஒண்ணு ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல, பீர்லயே பல டைப் இருக்குமாமேங்கிறாரு முத்து ரகசியமா. ஓ இதனாலதான் அப்புறம் வாங்கிக்கிறேன் அப்புறம் வாங்கிக்கிறேன்னு சொன்னியா அப்படின்னு ரவி கேட்க, ஆமாண்டா அப்படின்னு ஒரு வள வளைஞ்சு ரெண்டு நெளி நெளிஞ்சு வாங்கிட்டு வந்திருக்கியான்னு முத்து கேக்குறாரு. ஏன் வாங்கிட்டு வந்த அன்னிக்கிட்ட அடி வாங்குறதுக்கா, போடா அப்படின்னு சொல்லிட்டு பேக் எடுத்துட்டு உள்ளர போயிடுறாரு ரவி. அட பாவி, அப்ப நீ அதை வாங்கிட்டு வரவே இல்லையா அப்படின்னு மைண்ட் வாய்ஸ்ல பேசிக்கிற முத்து, எது முக்கியமோ அதை வாங்கிட்டு வர மாட்டான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே நடக்க, ஏங்க அப்படின்னு மீனா கூப்பிட முத்து மத்த புலம்பலெல்லாம் விட்டுட்டு போயிடுறாரு. ரவி அந்த ஷீல்டை உள்ளர கொண்டு வந்து வச்சுட்டு பெட்டியை திறந்துட்டு இருக்க, நெக்ஸ்ட் இயர் இது மாதிரி ரெண்டு ஷீல்டு இருக்குங்கிறாங்க ஸ்ருதி. ஸ்ருதியோட தோல்ல தட்டி, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு ஸ்ருதி அப்படின்னு ரவி சொல்ல, ஏன் என்னன்னு கேக்குறாங்க ஸ்ருதி. அடுத்த வருஷமும் நான் வின் பண்ணுவேன்னு சொல்றல அப்படின்னு ரவி சொல்ல, உன்னை யாருடா சொன்னா, எங்க ரெஸ்டாரண்ட்டும் நெக்ஸ்ட் இயர் காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணுவோன்னு சொன்னேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, பெட்டியில இருந்து துணிங்களெல்லாம் எடுத்து வெளியே வச்சுக்கிட்டு அதுதானே பார்த்தேங்கிறாரு ரவி. இதெல்லாம் என்ன வாஷ் பண்ணணுமான்னு ஸ்ருதி கேட்க, ஆ அங்கேயே எல்லாம் வாஷ் பண்ணிட்டேன்னு சொல்லிக்கிட்டு அடுத்து ஒரு எடுக்கிறாரு. அவரே என்னது இதுன்ற மாதிரி திகச்சு போய் பார்த்துட்டு இருக்க ஸ்ருதி கொஞ்சம் கோவமும் நிறைய அதிர்ச்சியுமா பாக்குறாங்க. அவர் அதை அப்படியே நீட்டி பார்த்துட்டு இருக்க ஸ்ருதி கையை நீட்டி வாங்குறாங்க. அதோட ஷேப் எல்லாம் ஒழுங்கா வச்சுட்டு பாக்குறவங்க அதோட ஃப்ரண்ட் பேக் எல்லாம் பார்த்துட்டு, நீ எப்படா பொண்ணுங்க போடுற ஃப்ராக் எல்லாம் போட ஆரம்பிச்சேன்னு கேக்குறாங்க ஸ்ருதி. ஏய், நான் ஏன் அதெல்லாம் போட போறேன், அது Dress மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன், அது நீத்து உடையதா இருக்குங்கிறாரு ரவி. நீத்து உடையதா இருக்குமா அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம்ன்ற மாதிரி ரவியை முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க ஸ்ருதி. நாளைய ப்ரோமோவில் ரவி, ஸ்ருதி, ரோஹிணி, மனோஜ் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க மீனா பரிமாறிட்டு இருக்காங்க. டாடி அப்படின்னு கிரிஷ் கூப்பிட எல்லாரும் டக்குன்னு திரும்பி பார்க்குறாங்க. யாரடா கூப்பிடுற அப்படின்னு ரவி கேட்குறாரு. மனோஜ் கிட்ட வர்ற கிரிஷ், டாடி என்னை ஸ்கூல்ல டிராப் பண்றீங்களா அப்படின்னு கிரிஷ் கேட்க மனோஜுக்கு அப்படியே பொறையேறிடுது. அதிர்ச்சியில இருமல் இருமலா வருது அவருக்கு. ஹாலில் உட்கார்ந்துருக்க விஜயாவும் அண்ணாமலையும் திகைச்சு போய் பாக்குறாங்க. விஜயா பயங்கர கடுப்போட பாத்துட்டு இருக்க கிரிஷ் இங்க வான்னு கூப்பிடுறாரு அண்ணாமலை. தாத்தா அப்படின்னு கிரிஷ் வந்து நிக்க, எதுக்குப்பா மனோஜ டேடின்னு கூப்பிட்ட அப்படின்னு அண்ணாமலை ஷர்ட்டு காலரை கரெக்ட் பண்ணி விட்டுட்டு கேட்டுட்டு இருக்க மீனா தான் முத ஆளா அதிர்ந்து போய் வந்து நிக்கிறாங்க. யாரு கூப்பிட சொன்னதுன்னு அண்ணாமலை கேட்க அப்படியே கிரிஷ் ஒரு பக்கமா கையை நீட்டி காட்டுறாரு. அவரு கையை நீட்டினது யாருன்னு மனோஜ் திரும்பி பார்க்க அங்க ரோஹிணி உட்கார்ந்துருக்காங்க. எல்லாரும் அதிர்ச்சியோட ரோஹிணியை பாக்குறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.